சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் தானாக சுயமோட்டாவாக ஒரு வழக்கை எடுத்து பொதுமக்களுக்காக பொதுநலன் கருதி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பை பார்ப்பதற்கு முன்பு அதை வழங்கிய நீதியரசர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவரை பத்தி கட்டாயமாக நம்ம தெரிந்திருக்க வேண்டும். இந்த குவாரி ஓனர்கள், அதாவது கல்குவாரி நடத்தக்கூடிய உரிமையாளர்கள் தங்களது தீராத பசியின் காரணமாக பூமி தாயின் மார்பை அரித்து ரத்தத்தை குடிக்கிறார்கள், உறிஞ்சுகிறார்கள். இந்த அரசு அலுவலர்கள் மற்றும் அதிகாரிகள் அந்த குவாரி வந்து உரிமம் ரத்து செய்யப்பட்டதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் தவறான தகவல்களை அளித்துவிட்டு மறைமுகமாக குவாரி நடத்துவதற்கு உரிமை வழங்குகிறார். இப்படிப்பட்ட அந்த அரசு அலுவலர்கள் அதிகாரிகளை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறை கண்காணிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பை சமீப காலத்தில் வழங்கிய அந்த நீதியரசர் தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. மாண்புமிகு நீதியரசர் டி பரத சக்கரவர்த்தி அவர்கள் இருபத்தேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தானாக முன்வந்து ஒரு வழக்கை எடுத்து அந்த வழக்குக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கு முக்கியமாக முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கான ஒரு வழக்கு. இந்த வழக்கின் தன்மை என்ன அப்படின்னு பார்த்தா, அவர் சொல்றாரு, ஏற்கனவே நீதித்துறை மூலம் பொதுமக்கள் நேரடியாக பல நடைமுறை சிக்கல்களை சந்திக்கிறாங்க, உரிமை உரிமை மீறல்கள் நடைபெறுது மற்றும் அவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத காரணமாக இந்த வழக்கை நான் எடுத்துக்கிறேன். இரண்டு விடயங்களில் பொதுமக்களுக்கு உரிமை மீறல்கள் நடக்குது, விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறாரு. அந்த இரண்டு விடயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த வழக்குல முக்கியமாக இந்த இரண்டு விடயங்கள் வந்து விவாதம் செய்யப்பட்டிருக்கு, அதுக்கான வழிகாட்டுதல்களும் வகுக்கப்பட்டிருக்கு. இது நிறைய நபர்களுக்கு கட்டாயமாக நூறு சதவீதம் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது திருடப்பட்ட கைபேசிகள் மற்றும் குறைந்த மதிப்புள்ள சொத்துக்களை உரிமையாளர்கள் திரும்ப பெறுவதற்கு முன் வருவதில்லை. இதுல மிகப்பெரிய ஒரு நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இரண்டாவதாக அவர் என்ன சொல்றாருன்னா, சாலை விபத்துக்களில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு வழங்க வேண்டிய இழப்பீடு குறித்து விழிப்புணர்வு இல்லை. இது சம்பந்தமாக சட்ட உதவி மையங்கள் வந்து லீகல் அத்தாரிட்டி அவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு இரண்டுக்கான வழிகாட்டுதல்களை அவர் வகுத்திருக்காரு. உண்மையிலே இதை அவர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவர் மக்கள் மேல் இருக்கக்கூடிய ஒரு அளப்பரியாத ஒரு ஆசை மற்றும் பற்றின் காரணமாக இந்த வழக்கை தானாக முன்வந்து அவர் எடுத்து நடத்திருக்கார். முதல்ல இந்த சோமோட்ட வழக்கு அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சில நேரங்கள்ல நீதிபதிகள் தானாக ஒரு வழக்கை வந்து எடுத்து அதற்கான தீர்ப்பு கொடுப்பாங்க. அது அவங்களுக்கான அதிகாரம் இருக்கு. இந்த ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்மளுடைய உரிமைகளை மீட்பதற்காக நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மட்டுமல்லாமல் சட்ட உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலும் சில வழக்குகள் நடத்தப்படும். அது மாதிரி வழக்கு இந்த சோமோட்டவாக எடுத்து நடத்தப்படும். இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி என்று சொல்லக்கூடிய நீதிமன்றத்துக்கு மேற்பார்வையில சில அதிகாரங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னின் படி right to life and personal liberty, அதாவது உயிர் மற்றும் மரியாதையுடன் வாழ்வதற்கான உரிமை இருக்கு. இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இந்த நீதித்துறையில சில நிர்வாக சிக்கல்கள் இருக்கு. இதன் காரணமாக மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க. முதலாவதாக அவர் என்ன சொல்றாரு, எதுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, இந்த கைபேசிகள் மற்றும் குறைந்த மதிப்புள்ள சொத்துக்கள் வந்து மீட்டெடுப்பதுல பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இதற்கு நாங்கள் ஒரு வழிகாட்டுதலை வழங்குறோம். நிறைய நேரங்கள்ல இந்த நீதிமன்றத்துல என்ன நடக்கு அப்படின்னா பல பிரச்சனைகள் இருக்கு. அதன் காரணமாக அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை ரெக்கவரி பண்ணுவதற்கு வருவதில்லை. வராமதுனால அது வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற அறையில அந்த ப்ராப்பர்ட்டி ரூம்ல வந்து பயனற்றதாக வீணாக கிடக்கு. அப்ப இதுக்கான நடைமுறை என்ன அப்படின்னா, என்ன இருக்கு அப்படின்னா, அந்த சொத்தை மீட்பதற்கு அந்த நபர் நேரடியாக ஆஜராகணும். இப்படி நேரடியாக ஆஜராவதில் அவருடைய சம்பளம், அந்த தினக்கூலி மற்றும் இழப்பு ஏற்படுது, பண விரயம் ஏற்படுது, பண செலவுகள் இருக்கு. இதுக்கு ஒரு அட்வொகேட்டை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விதமான சட்ட சிக்கல்கள் இருக்கு. ஆனா இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அதை அந்த கைபேசியோட விலை மற்றும் வாட்சோட விலை இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம செய்ய வேண்டிய பணமானது அதிகமா இருக்கு, செலவு பண்ண வேண்டிய பணமானது அதிகமா இருக்கு. அதனால அந்த பொருள் தேவையில்லைன்னு சொல்லி உரிமையாளர்கள், பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் தங்கள் உரிமையை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இரண்டு விதங்கள்ல வந்து இந்த சொத்துக்கள் வந்து முடக்கப்படுது. ஆனா அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சிஆர்பிசி என்று சொல்லுங்க குற்ற விசாரணை முறை சட்டம் நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணு மற்றும் நானூத்தி ஐம்பத்தி நாலின் படி வழக்குக்கு முன்பும் வழக்கு முடிவதற்கு முன்பும் வழக்கு முடிந்த பின்பும் இந்த சொத்துக்கள் உரிமையாளர்களுக்கு நீதிமன்றம் வழங்குவதற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கும் போதும் ஒரு சொத்தை கொடுக்கலாம், இல்ல ஒரு வழக்கு முடிஞ்ச பின்பும் அந்த சொத்தை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கிறதுக்கு அந்த சிஆர்பிசி குற்ற விசாரணை முறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பிரிவு நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணு மற்றும் நானூத்தி ஐம்பத்தி ஏழின் படி நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதில் மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல சொத்துக்கள் இரண்டு முறையில வந்து அந்த நபர்கிட்ட இருந்து நீதிமன்றத்துக்கு வருது. ஒண்ணு, நம்மகிட்ட இருந்து அந்த மொபைலோ இல்ல பர்ஸோ இல்ல வாட்சோ திருடப்படும் போது. இனி ஒண்ணு, நம்ம கைது செய்யப்பட்டு நம்மகிட்ட இருந்து அந்த ரெக்கவரி ஆஃப் the ப்ராப்பர்ட்டின்னு போட்டா அந்த போலீஸ் வந்து நம்மகிட்ட இருந்து ரெக்கவரி பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டி எடுத்து நீதிமன்றத்துல சரண்டர் பண்ணும். இப்படி இரண்டு விடயங்கள்ல வந்து நீதிமன்றத்துக்கு பொருட்கள் வருது. இந்த ஆக்சிடென்ட் கேஸ், பைக் இதெல்லாம் வருது பாத்தீங்களா, இந்த மாதிரி விஷயத்துல வருது. இப்படி வரும்போது அப்ப இந்த நீதிமன்றம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி உதவியோடு அவர்களுக்கு முழு பங்கு இருக்கு. இதை சம்பந்தப்பட்ட அந்த நபர்களுக்கு சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிக்கு இருக்கு. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, மின்னஞ்சல் மூலமாக விசாரணையை நடத்தலாம், அந்த சொத்துக்களை திருப்பி அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மின்னஞ்சலில் பாதிக்கப்பட்டவர்கள் சட்ட உதவி மையத்தை அந்த ஆணையத்தை செயலாளருக்கு மின்னஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இது மாதிரி என்னுடைய வாட்சோ மொபைலோ இது மாதிரி இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அதுல நீங்க என்னெல்லாம் குறிப்பிடணும் அப்படின்னா, கட்டாயமாக உங்களுடைய பெயர் விவரங்கள் அடங்கிய கைபேசியுடன் கூடிய உங்களுடைய முகவரியை கட்டாயமாக குறிப்பிடணும். அதுல அடையாள அட்டை, அதாவது ஆதார் கார்டோ இல்ல பேன் கார்டோ ஓட்டர் ஐடியோ கட்டாயமாக அதோட எண் குறிப்பிடப்பட்டிருக்கணும். அடுத்து வழக்கு எண், எந்த வழக்குல இந்த ப்ராப்பர்ட்டி உங்ககிட்ட இருந்து எடுக்கப்பட்டுச்சு, அது எப்படி நீதிமன்றத்துக்கு போச்சு என்பதை வழக்கு எண் கட்டாயமாக குறிப்பிடப்படணும். அதன் பின்பு இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த உரிமையாளரின் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் விதமாக வீடியோ பதிவு செய்யணும். இப்ப இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் ஒருத்தர் இதுல நியமனம் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும், அவங்க உங்க நீங்க தானா என்பதை அந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் பார்த்து உங்ககிட்ட அந்த வீடியோவாக பதிவு செய்யணும். உங்களுடைய அடையாளங்கள், அங்க அடையாளங்களை பரிசோதனை செய்து அவர்கள் பதிவு செய்யணும். வீடியோவாக பதிவு செஞ்சுட்டு அந்த சொத்தை சம்பந்தப்பட்ட நபருக்கு நீதிமன்ற அனுமதியோடு அந்த நீதியரசரின் உத்தரவோடு கொரியர்ல அனுப்பி வைக்கலாம். இது வரைக்கும் அந்த இதே கிடையாது. ஆனா இப்ப வந்து நீதிமன்றம் மூலமாக கொரியர்ல அனுப்பக்கூடிய வேலையை அந்த லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி செய்யணும்னு சொல்லி இதுல ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மனிதநேயமிக்க ஒரு தீர்ப்பானது இந்த பொதுமக்களுக்கு தினம் தினம் சந்திக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனையிலிருந்தும் இந்த நேர விரயம் பண விரயத்திலிருந்தும் அவர்களை பாதுகாக்கும். இது ஒரு சமூக நல்லிணக்கத்தோடு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது அதுல இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் விவாதம் செய்யப்பட்டிருக்கு பாத்தீங்களா, அதாவது ரோட் ஆக்சிடென்ட் அண்ட் காம்பன்சேஷன், அதாவது சாலை விபத்துகளில் அவர்கள் கொடுக்க வேண்டிய இழப்பீடு குறித்து இதுல அருமையாக அவர் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, சாலை விபத்துகளில் கட்டாயமாக இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அதாவது மோட்டார் வாகன சட்டத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் இது பல நபர்களுக்கு தெரியாது. இப்ப ரோட்ல நீங்க வந்து சாலை விபத்துல இறந்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு வந்து ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு இழப்பீடு கொடுக்கும், அந்த விபத்து இழப்பீடாக. அது நீங்க கோட்டாட்சியர் மூலமாக விண்ணப்பித்து கோட்டாட்சியர்கிட்ட இருந்து உங்களுக்கு லெட்டர் வரும், அதை நீங்க அங்க போய் வாங்கிக்கலாம். இது நிறைய பேத்துக்கு தெரியாது. இது காவல்துறையில அந்த மாதிரி எஃப்ஐஆர் பதிவு செஞ்ச உடனேயே நேரடியாக அந்த கோட்டாட்சியர் அலுவலகம் மூலம் அந்த ஒரு லட்ச ரூபா அந்த சாலை விபத்தில் இறந்த நபர்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க தமிழ்நாட்டுல. இது நிறைய நபர்கள் தெரியும். அதையும் நம்ம வந்து இதுல வந்து கட்டாயமாக சொல்லணும். அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஐபிசி, அதாவது Indian Penal Code section three nought four sub clause A மற்றும் த்ரீ தேர்ட்டி செவன் மற்றும் த்ரீ தேர்ட்டி எயிட் வழக்குகளில் பல குடும்பங்களுக்கு மோட்டார் ஆக்சிடென்ட் காம்பன்சேஷன் என்றால் என்ன என்பதை தெரியல. இந்த வழக்குகள் இருந்தால் கட்டாயமாக மோட்டார் ஆக்சிடென்ட் காம்பன்சேஷன் அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு கட்டாயமாக கொடுக்கணும். இது இந்த மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம்ஸ் அப்படிங்கிற எம்ஏசிடி என்ற அந்த இழப்பீடு கோருவதற்கு உரிமை இருக்கு. இது மக்களுக்கு தெரியாது, மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லி இதுல சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அந்த மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட், அதாவது மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செக்ஷன் அறுபத்தாறின் படி அந்த இழப்பீடு கோருவதற்கு ஒரு நாம் வந்து அவங்ககிட்ட வந்து இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லி நம்ம தய ஒரு தயவு கூர்ந்து கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது உங்களுடைய உரிமை. அது கரெக்டா சொல்றாங்க பாருங்க. இந்த இழப்பீடு கேட்பது உங்களுடைய சேரிட்டி கிடையாதுங்க, it's a fundamental rights அப்படிங்கிறாங்க.
நீங்க உரிமை கோருவது வந்து நம்ம தயவு கூர்ந்து எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு பார்த்து பண்ணுங்க, எனக்கு செய்யுங்க, நாங்க ரொம்ப ஏழைப்பாளைப்பட்ட குடும்பம், எங்க வீட்டுல இவர் தான் இருந்தார், இவரும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் இறந்துட்டார், நீங்க கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, சேரிட்டி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, இது உங்களுடைய ரைட்ஸ், உங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லி சட்ட உரிமை, லீகல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த Motor Vehicle Act nineteen eighty eight section one sixty சிக்ஸின் படி அந்த சட்ட உரிமை கோருவதற்கு உங்களுக்கு எல்லா விதமான அதிகாரமும் இருக்கு அப்படி சொன்ன போத்தால் இது கிராமப்புறங்கள்ல முக்கியமா விழிப்புணர்வு ஏற்பட ஏற்படுத்தணும். இதை இந்த சட்ட உதவி வழக்கறிஞர்கள் இதுல நியமனம் செய்யப்பட்டு அவர்கள் மூலம் காவல்துறை மூலமாக உரிமைகள் கட்டாயமாக சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி இதுல தெளிவாக அவர் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே இந்த ரெண்டு விஷயத்த வந்து அவரு எப்படி எப்படி பார்த்தாருன்னு தெரியல. இது கட்டாயமாக பொதுமக்களுக்கு பயன்படும். ஒண்ணு, சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டிகளை ரெக்கவரி பண்றதுல பல நடைமுறை சிக்கல்கள், அதவும் இமெயில் மூலமாக நீங்க மனு போட்டு தாராளமாக கொரியர் மூலம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாச்சும் நீங்க பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கெஞ்சக்கூடியது, நீங்க கெஞ்ச வேண்டாங்க, உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குங்க. மோட்டார் அதாவது வெஹிக்கிள் அந்த Act nineteen eighty eight section one sixty சிக்ஸ்ல உங்களுக்கான ரைட்ஸ், அதாவது லீகல் ரைட்ஸ் இருக்கு கேட்கக்கூடியது, தாராளமாக நீங்க கேட்கலாம்னு சொல்லி இரண்டு அந்த விடயங்களை மேற்கோள் காட்டி ஆகச்சிறந்த ஒரு விவாதம் பண்ணி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதை இந்த அரசு இருக்கக்கூடிய எல்லாரும், போலீஸ்ல இருந்து எல்லாருமே இதை பின்பற்ற, டிஜிபில இருந்து ஹோம் செக்ரட்டரி வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த தீர்ப்பை வந்து ரெஸ்பாண்டா சேர்த்து அவர் வழங்கியிருக்கிறாரு. இது உண்மையிலே நடைமுறைக்கு வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.